வணக்கம் நண்பர்களே, நாம் பத்தாம் வகுப்பு இயல் ஏழில் இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஏழு இருக்கக்கூடிய மெய்கீர்த்தி இரண்டாம் ராஜராஜ சோழன் அவர்களை பற்றிய மெய்கீர்த்தி பாடத்திலிருந்து இன்டீரியர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கொஸ்டின்ஸ்களும் தயார் செய்து அதற்கான விடைகளோடு பார்க்கலாம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். ஒன்று, மெய்கீர்த்திக்கு முன்னோடியாக திகழும் சங்க இலக்கிய பாடல்கள் எவை? இந்த மெய்கீர்த்தி அமைக்கப்படக்கூடிய நிகழ்வுக்கு முன்னோடியாக திகழக்கூடிய சங்க இலக்கிய பாடல் எதுனா பதிற்று பத்து தான். பதிற்று பத்து தான் என்ன பண்ணுது, சேர அரசர்களுடைய சிறப்புகளை பற்றி கூறக்கூடிய ஒரு நூல். இந்த பதிற்று பத்து தான் மெய்கீர்த்திக்கு முன்னோடியாக திகழக்கூடிய சங்க இலக்கிய பாடல்கள் ஆகும். ரெண்டு, பல்லவர் கல்வெட்டும் பாண்டியர் செப்பேடும் ஆகிய வழக்கமே சோழர் காலத்தில் டேஸ் என பெயர் பெற்றது. பல்லவர் காலத்தில் கல்வெட்டுகளை பொறிச்சு வச்சாங்க மன்னர்களுடைய சிறப்புகளை. பாண்டியர் காலத்தில் செப்பேட்டில் எழுதி வைத்தார்கள். சோழர் காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா மெய்கீர்த்தியாக மெய்கீர்த்தியாக பாடி வைத்தார்கள். மெய்கீர்த்தியாக பாடி கல்வெட்டில் பதித்து வைத்தார்கள். மூணு, டேஸ் இந்திரன் முதலாக திசைபாலர் எட்டு பேரும் ஒருவரும் பெற்றது போல் ஆட்சி செய்தான். ஆட்சி செய்தவன் யார்? இந்திரன் முதல் திசைபாலர் எட்டு பேரும் சேர்ந்து ஓருருவமாகி, இந்திரன் முதலாக திசைபாலர் எட்டு பேரும் சேர்ந்து ஓருருவமாகி ஒரு ஆட்சி செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆட்சி செய்த மன்னன் யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். இந்திரன் முதலாக திசைபாலர் எட்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆட்சி நடத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆட்சி நடத்திய மன்னன் யாரா? இரண்டாம் ராஜராஜ சோழன். நான்கு, சோழ நாட்டில் பிறழ்ந்தொழுவது எது? பிறழ்ந்தொழுகும். சோழ நாட்டில் எது பிறல் பிறழ்ந்து ஒழுகும்னா இளமான்களா, யானைகளா, மக்களா, கயற்குளமான? கயற்குளம் தான். மீன் குளங்கள் தான் என்ன பண்ணுமா, பிறழ்ந்து பேசுமா. அதாவது பிறழ்ந்து போகும். மீன் என்ன செய்யும், இப்படி தவி தவி தாவி தாவி போகும்ல, அந்த மாதிரி போகும். இங்க இருக்கக்கூடிய மக்களோ இங்க இருக்கக்கூடிய அரசனோ பிறழ்ந்து ஒழுகுவது இல்லை. ஐந்து, காவுகளே கொடியவாயின. இதில் காவு என்பதன் பொருள் என்ன? காவுகளே என்னவாயின? கொடியவாயின. அந்த நாட்டில் கொடியவானது எதுனா காவுகள் மட்டும்தான். காவுனா என்ன? காடுகள் மட்டும் கொடியதான். அவ்வளவு செல்வ வலிவமா. கொடிகள்னா கொடியதுனா என்ன? நீங்க காடு அவ்வளவு நெருக்கமாக இருக்கும், நீங்க அந்த காட்டுக்குள் நுழையவே முடியாது. அனைத்து விதமான விலங்குகளும் பறவைகளும் வாழக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, அங்க அந்த நாட்டு மக்கள்கிட்ட யாருமே கொடியவர்கள் யாருமே இல்லை. அந்த நாட்டில் சோழ நாட்டில் கொடியது எதுனா காடுகள் மட்டும்தான் என்று மெய்கீர்த்தி பாடப்பட்டுள்ளது. ஆறு, இயற்புலவரே பொருள் வைப்பார் எதில்? அங்க யாரு பொருளை ஒளிச்சு வைப்பா?
அங்கே இருக்க பொருளை பொருளை யார் வைப்பார்னா புலவர் மட்டும்தான் பொருளை ஒளித்து வைப்பாராம் தன்னுடைய பாடலில். இதில் வைப்பாரு? செய்யுள்ள ஒளிச்சு வைப்பாரு. அங்கே இருக்க மக்கள் யாரும் பொருளை ஒளிச்சு வைக்க மாட்டாங்க. இப்போ யார் பொருள் ஒளிச்சு வைப்பா? இயற்புலவர் தான். எதில் ஒளிச்சு வைப்பாரு? செய்யுள்ள. ஏழு, முகம் பெற்ற பணுவல் என்னவும். பணுவல் என்பதன் பொருள் என்ன? பணுவல்னா என்ன? அதான் இங்க கொஸ்டின். பணுவல்னா என்ன? நூலுக்கு பேர் தான் பணுவல். ஒரு புத்தகம் இருக்குல்ல, ஒரு நூல் இருக்குல்ல, அந்த நூலுக்கு பேர் தான் என்னது? பணுவல் என்று அழைக்கிறார்கள். எட்டு, கோப்பரகேசரி திரிபுவன சக்கரவர்த்தி என பட்டங்கள் பெற்றவன் யார்? கோப்பரகேசரி என்றும் திரிபுவன சக்கரவர்த்தி என்றும் பட்டங்கள் பெற்றவன் யார்னா இரண்டாம் ராஜராஜ சோழனைத்தான் கோப்பரகேசரி என்றும் திரிபுவன சக்கரவர்த்தி என்றும் அழைப்பார்கள். இரண்டாம் ராஜராஜ சோழனை கோப்பரகேசரி என்றும் திரிபுவன சக்கரவர்த்தி என்றும் அழைப்பார்கள். ஒன்பது, யாருடைய காலந்தொட்டு மெய்கீர்த்தி கல்லில் வடிவமைக்கப்பட்டது? யாருடைய காலத்திலிருந்து மெய்கீர்த்தி வந்து கல்லில் வடிக்கப்பட்டுச்சு என்று சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி எழுதி தான் வச்சிருந்தாங்க. எப்போ வந்து இது கல்லில் கல்வெட்டாக பதித்து வைத்தார்னா முதலாம் ராஜராஜ சோழனுடைய காலத்துல. இவருடைய தந்தை இரண்டாம் ராஜராஜ சோழனுடைய தந்தை தான் என்ன பண்றாரு, முத முதல்ல பண்றாரு. பட் அதை சிறப்பாக பண்ணது யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து மெய்கீர்த்திகள் வடிவமைச்சார்ல, அதுல மொத்தம் எத்தனை வரிகள் இருந்துச்சு? அதுல மொத்தம் எத்தனை வரிகள் இருந்துச்சுன்னா தொண்ணூத்தோரு வரிகள் இருந்தது. எத்தனை வரிகள்? தொண்ணூத்தி ஓரு வரிகள் இருந்தது. பதினொன்னு, அழியாத கல் இலக்கியம் என போற்றப்படுவது. அழியாத கல் இலக்கியம் என போற்றப்படுவது எதுனா மெய்கீர்த்தி தான். மெய்கீர்த்தி வந்து என்னதுன்னா அழியாத கல் இலக்கியம் போன்றது. அழியாத கல் இலக்கியம் போன்றது எதுனா மெய்கீர்த்தி தான். ஏன்னா கல்லால் கல்வெட்டில் செய்யப்படுவதனால இது அழியாத கல் இலக்கியம் என அழைக்கப்படுகிறது. பனிரெண்டு, சோழ நாட்டில் சிறை சிறைப்படுவன யாவை? அங்க யாரும் சிறைப்பட மாட்டாங்க. ஏன்னா ஏதாவது தவறு செஞ்சா தானே சிறைப்படுவாங்க. அந்த நாட்டு மக்கள் யாரும் சிறைப்பட மாட்டாங்க. அப்ப அங்க அந்த நாட்டில் எது சிறைப்படும்? அந்த நாட்டில் எது சிறைப்படும்னா வருபுணல் தான். வருபுணல்னா என்ன? வரக்கூடிய நீர். நீர் அணை கட்டி என்ன பண்றாங்க? சிறைப்படுத்திடுவாங்கன்னு சொல்ல வர்றார். சோழ நாட்டில் சிறைப்படுவன யாவை? வருகின்ற புனல் தான். பதினெட்டு, திசாபாலர் எத்தனை பேர்? சாரி பதிமூணு, திசாபாலர் எத்தனை பேர்னா எட்டு பேர். அதான் எண்மர்ன்றாங்க. திசாபாலர் எத்தனை பேர்? எட்டு பேர். பதினாலு, பொறுத்துக. பிணிப்பு, புனல், கழனி, மை. பிணிப்பு, புனல், கழனி, மை. இதுல நம்மளுக்கு வந்து என்னன்னா அதோடைய பொருள் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணோம், இதை பொருத்தணும். பிணிப்புனா என்ன? ஒன்றை ஒன்றை பிணைத்தல், கட்டுதல்.
ஒன்றை ஒன்றை பிணைத்தல். புனல்னா என்ன? நீர். நீர் தான் என்னது? புனல். வருபுனல்னா என்ன? வருகின்ற நீர். ஓகேங்களா? கழனி. கழனி என்றால் வயல். கழனி என்றால் என்ன? வயல். மை என்ன என்ன? இருட்டு. மைன்னா என்ன? மை இருட்டு. அப்படின்னா என்ன? இருள். அப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஆவண்ணா, அதுக்கடுத்து ஆனா, அதுக்கடுத்து ஈனா, அப்பிறகு ஈனா. இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு? ஆப்ஷன் ஆவிலே இருக்கு. பதினைந்து பொறுத்துக. பதினைந்து பொறுத்துக. முகம், வரை, கைத்தாய், பணுவல், மலை, செவிலித்தாய், நூல், முன்னுரை என்று கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பொருளின் அடிப்படையில் தான் பொருத்த சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா நம்மளுக்கு பொருளின் அடிப்படையில் தான் பொருத்த சொல்லியிருக்காங்க. முகம்னா என்ன? ஒரு நூலின் முகம் தான் நூன் முகம் சொல்லுவாங்க. அதாவது முன்னுரை. ஒரு நூலின் முகம் தான் அது முகம் சொல்லுவாங்க. வரைன்னா என்ன? மலை. மலையைத்தான் என்ன பண்ணுவாங்க? மலைன்னு சொல்லுவாங்க, வரைன்னு சொல்லுவாங்க. கைத்தாய்னா என்ன? கையால் வளர்க்கக்கூடிய தாய், செவிலித்தாய். அவ தான் யாரு? கைத்தாய். பணுவல் என்றால் நூல். பணுவல் என்றால் நூல். பணுவல் என்றால் நூல். இப்போ நம்மளுக்கு என்ன ஆப்ஷன் கிடைக்குதுன்னா ஈ கிடைக்குது, அடுத்து ஆ கிடைக்குது, அடுத்து ஆவண்ணா கிடைக்குது, அடுத்து ஈனா கிடைக்குது. அப்போ இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இருக்குது. ஆப்ஷன் ஆவில் இருக்குது. பொறுத்துக. யானை, சிலம்புகள், ஓடைகள், மாங்காய்கள். இதில் அந்த செய்யுள் பாடலில் வந்து ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொன்றோடு ஒப்பிட்டு ஓமைப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. அந்த ஓமைப்படுத்தப்பட்ட செயல்களை தான் அங்கே நம்ம பொறுத்துகவாக கொடுத்துருக்குறாங்க. ஓமைப்படுத்தப்பட்ட செயல்களை வந்து நம்மளுக்கு பொருத்தமாக கொடுத்துருக்குறாங்க. அங்கே என்ன பிணிக்கப்பட்டன? யானைகள் தான் பிணிக்கப்பட்டன. அங்கே என்ன பிணிக்கப்பட்டன? யானைகள் தான் பிணிக்கப்பட்டன. அதைத்தான் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. ஓகேவா? அங்கே யார் புலம்புனது? அங்கே இருக்க மக்கள் யாரும் புலம்பல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சிலம்புகள் புலம்பின. அப்படின்னா அங்கே நிறைய நாட்டியங்கள் நடந்திருக்கு. எல்லாம் ஆடி இருக்காங்க. ஆடுவதன் மூலமாக சிலம்புகள் ஒலித்திருக்கு. அதைத்தான் சிலம்புகள் புலம்புகின்றனன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப சோழ நாட்டில் ஓடைகள் என்ன செஞ்சிச்சு? சோழ நாட்டில் அங்கே யாரும் மக்கள் யாரும் கலக்கமடையலை. வரு வரு வருபுணல் வந்ததால் புதிய நீர் வந்து என்ன பண்ணுச்சு? கலக்கமாயின. அப்போ ஓடைகள் தான் கலக்கமடைந்தன வந்து மக்கள் யாரும் கலக்கமடையவில்லை. அங்க வடுப்பட்டது யாரு? வடுப்பட்டதுனால சுருங்கி போனது யாரு? யாருமே சுருங்கலை. அங்க இருக்கக்கூடிய மாங்காய்கள் தான் வடுப்பட்டன, ஊர்காவாயின. ஓகேவா? அப்ப யானைகள் தான் பிணிக்கப்பட்டன, சிலம்புகள் தான் புலம்புகின்றன, ஓடைகள் தான் கலக்கமடைகின்றன, மாங்காய்கள் தான் வடுப்படுகின்றன. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஆவண்ணா கிடைக்குது, அதுக்கடுத்து ஆனா கிடைக்குது, அதுக்கடுத்து ஈஎன்னா கிடைக்குது, அடுத்துக்கடுத்து ஈ கிடைக்குது. அப்போ ஆப்ஷன் ஆவில் இருக்கு.
பொறுத்துக. இதுவும் அதே தான். அங்கே இருக்கக்கூடிய வளங்களும் அவை என்ன செய்தன என்று உவமைப்படுத்தியவையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவை என்ன செய்தன என்ற உவமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே வேற எதுவும் பறிக்கப்படலை. அடுத்தவருடைய சொத்துக்களோ அடுத்தவருடைய பொருட்களோ பறிக்கப்படவில்லை. அங்கே மலர்கள் மட்டும்தான் பறிக்கப்பட்டன. மலர்கள் மட்டும்தான் என்ன பண்ணது? பறிக்கப்பட்டன. அங்கே கொடிய மனிதர்களோ கொடிய விலங்குகளோ இல்லை. அங்கு கொடியதாக காடுகள் தான் கொடி கொடியுடையதாக இருந்தது. நிறைய கொடிகள் பின்னியதாக இருந்தது. காடுகள் தான் என்ன இருந்துச்சு? நிறைய கொடிகள் பின்னியதாக இருந்தது. வண்டுகள் தான் அங்கே என்ன பண்ணாங்க? தேனை உண்ணாங்க. வண்டுகள் தான் என்ன பண்ணாங்க? அங்கே தேனை உண்ணாங்க. மலை மூங்கில் என்ன பண்ணுச்சுன்னா உள்ளீடு அங்கே இருக்க எல்லாருமே வெறுமையா இல்லை, அங்கே எல்லாருமே நிறைவா இருந்தாங்க. அங்கே இருந்தக்கூடிய மலை மூங்கில் மட்டும்தான். மூங்கில் எப்படி இருக்கும்? மூங்கில் எப்படி இருக்கும்? உள்ள வெறும் கூடா இருக்கும். ஓகேவா? அப்போ மூங்கில் தான் அங்கே வெறுமையா இருந்துச்சு. அங்கே மக்கள் யாரும் வெறுமையா இல்லைன்னு சொல்றது தான் இந்த மெய்கீர்த்தி பாடல். நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? ஆ கிடைக்குது, ஈ கிடைக்குது, ஆவண்ணா கிடைக்குது, அடுத்து ஈ என்ன கிடைக்குது. ஓகேவா? ஆப்ஷன் ஈல இருக்கு. பதினெட்டு, அதுவும் அதே தான். அங்கே இருக்கக்கூடிய நெற்கதிர்கள், மலைகள், மான்களின் கண்கள், குளத்து மீன்கள் இவை என்ன செய்தன என்றதான் ஓமைப்படுத்தி மெய்கீர்த்தி பாடல் கூடுது. அங்க இருக்கக்கூடிய நெற்கதிர்கள் என்ன செய்தன? நெற்கதிர்கள் தான் அங்கே யாருமே போராக வரவே இல்லை. போருக்காக சோழர் காலத்தில் வரவே இல்லையா? ஏன்னா அவருடைய வளமை எப்படி, வலிமை எப்படி, அதனால அங்க போராக எழுந்தது எதுனா நெற்கதிர்கள் தான் அங்க போராக எழுந்தது. நெல்லை அடிச்சு அடிச்சு அவ்வளவு விளைச்சலான பிறகு அது என்ன பண்ணுது? வைக்கோலை அந்த போராக வைப்பாங்கல்ல, அதைத்தான் சொல்றாங்க. நெற்கதிர்கள் தான் என்னவா இருந்துச்சு? வைக்கோல் போராக எழுந்து நின்றன. நெற்கதிர்கள் தான் வைக்கோல் போராக எழுந்து நின்றன. அங்கு இருள் சூழ்ந்திருந்தது என்ன? இருள் சூழ்ந்தது எதுனா மலைகள் தான் அங்கே இருள் சூழ்ந்திருந்தன. ஏன்னா அவ்வளவு காடு, வளமுடைய காடு இருந்ததுனால மலைகள் தான் என்னவா இருந்துச்சுன்னா அங்கு இருள் சூழ்ந்து இருந்தது. அங்கு மருள்கின்றது எது? மருண்ட பயந்து மருண்டது யாரு? பயந்து மருண்டது யாருன்னா மான்களுடைய கண்கள் தான் பயந்து மருள்கின்றன ஒளி, அங்கு மக்கள் யாரும் மருளவில்லை. யார் பிறழ்ந்து சென்றது? பிறழ்ந்து சென்றது குளத்து மீன்கள் மட்டுமே பிறழ்ந்து சென்றன. ஓகேவா? குளத்து மீன்கள் மட்டுமே பிறழ்ந்து சென்றன. அப்ப நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஈ கிடைக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன கிடைக்குது? ஈ கிடைக்குது, அடுத்து ஆ கிடைக்குது, அடுத்து ஆவண்ணா, அடுத்து ஈனா. ஓகேவா? இது நம்மளுக்கு ஆன்சராக கிடைக்குது. அப்போ ஈ இந்த இருக்குது, ஆப்ஷன் ஆவண்ணாவில் இருக்குது.
ஓகேவா? அடுத்து அங்கே இருந்தக்கூடிய செவிலித்தாய், புலவர் பாட்டு, இசைப்பாணர், குளத்து மீன்கள். இங்கு அவர்களை இந்த பாடலில் எவ்வாறு ஒப்பிடப்பட்டுள்ளது என்பது நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாவது கொஸ்டினாக செவிலித்தாய் தான் என்ன பண்ணுவார், அங்கே கோபத்தை காட்டுவார். ஏய் சாப்பிட்டுடு, சாப்பிடணும் ஏ அடிப்பேன் என்ற மாதிரி என்ன பண்ணுவார், செவிலித்தாய் தான் சினம் காட்டுவார். இங்கே வேற யாரும் காட்ட மாட்டாங்க. புலவர் அங்கே யாரும் பொருளை ஒளிச்சு வைக்க மாட்டாங்க, அதை பொதிந்து வைக்க மாட்டாங்க. யார் பொருளை பொதிந்து வைப்பார்னா அங்க இருக்கக்கூடிய புலவர்கள் தன் பாடல்களில் பொருளை புதைத்து வைப்பார். ஓகேவா? பொருளை புதைச்சு வைக்கிறது யாரு? புலவர்கள் தான். இப்போ இசைப்பாணர் அங்கே யாரும் தெருவில் ஆடி பாட மாட்டாங்க, இசைப்பாணர்கள் மட்டும்தான் ஆடி பாடுவார். குளத்து மீன்கள் தான் பிறழ்ந்து செல்லும். ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ஈ என்ன கிடைக்குது, அடுத்து ஆனா கிடைக்குது, அடுத்து ஆவண்ணா கிடைக்குது, அடுத்து ஈனா கிடைக்குது. அப்போ ஆப்ஷன் ஆவண்ணா. சொற்றொடரை முறைப்படுத்துக. சொற்றொடரை முறைப்படுத்துக. கல்தச்சர்களால் புலவர்களால் எழுதப்பட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் பொறிக்கப்பட்டவைன்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கே எதை நம்ம என்ன பண்ணலாம், சப்ஜெக்டாக எடுக்கலாம்னா மெய்கீர்த்திகள் தான் சப்ஜெக்ட். ஓகேவா? இதான் நம்ம எழுவாயாக எடுக்கக்கூடியது. அப்போ மெய்கீர்த்திகள் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆப்ஷனாக எடுக்க முடியும். மெய்கீர்த்திகள் அடுத்து என்ன பண்ணும், சப்ஜெக்டு வெர்பு ஆப்ஜெக்ட்டுன்னு இருக்கலாமா? சப்ஜெக்டு மெய்கீர்த்திகள், அதுக்கடுத்து என்ன ஒரு செயல் வரணும். கல்லில் பொறிக்கப்பட்டவை புலவர்களால் எழுதப்பட்டு, மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு, இது ஒன்று, இது ரெண்டு, புலவர்களால் எழுதப்பட்டு கல்தச்சர்களால் ஆப்ஜெக்ட் வந்துருச்சு, கல்தச்சர்களால் பொறிக்கப்பட்டவை, கல்தச்சர்களால் பொறிக்கப்பட்டவை. அப்போ ஈ ஃபஸ்ட்டு வரணும், அடுத்து ஆவண்ணா வரணும், அடுத்து ஆனா வரணும், அடுத்து ஈஎன்னா வரணும். ஓகேவா? இதான மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல்தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. அப்படித்தானே வரும்? கல்தச்சர்கள் கல், ஆமாம், இப்படித்தான் வரும். ஓகேங்களா? அப்போ ஈ ஆவண்ணா ஆனான்றது ஆப்ஷன் ஆவிலே இருக்கு. அடுத்து இருபத்தி ஒன்று பொருந்தாததை கண்டறி. இருபத்தி ஒன்று என்னதுன்னா பொருந்தாததை கண்டறி. யானைகள் பிணிக்கப்படும், மக்கள் பிணிக்கப்படுவதில்லை. ஆமாம், யானைகளை தான் அங்கே என்ன பண்ணுவாங்க, பிணிப்பாங்க. அடுத்து சிலம்புகள் தான் புலம்பும், மக்கள் புலம்பப்படுவதில்லை. ஆமாம், அப் மக்கள் புலம்புவதில்லை, சிலம்புகள் தான் புலம்பும். ஓடைகள் கலக்கமடையும், மக்கள் கலக்கமடைவதில்லை. ஆமாம், ஓடைகள் தான் கலக்கமாகும். ஏன்னா நீர் புது புது நீர் வரும்பொழுது மண்ணோடு சேர்ந்து கலக்கமடையும். ஓடைகள் அடைக்கப்படுவதில்லை, மக்கள் அடைக்கப்படுகின்றன இருக்குங்க ஆப்போசிட். இதுதான் தப்பா இருக்கு.
அடைக்கப்பட்டது எதுனா வருபுணல் தான். வருபுணலை தான் அடைச்சி வச்சிருந்தாங்க அணைக்கட்டுகளாக. அப்போ ஆப்ஷன் இ தான் தவறாக இருக்கு. ஓகேவா? அடுத்து இருபத்தி ரெண்டு, செப்பமான வடிவம் பெற்றது கல்லிலக்கியமாக அமைந்தது எது? செப்பமான வடிவம் இருக்குது, கல் இலக்கியமாக அமைந்தது. கல்லின் இலக்கியம் தான் என்னது? மெய்கீர்த்தி. கல் இலக்கியம் என அழைக்கப்படுவதா எது? மெய்கீர்த்தி. இருபத்தி மூணு, தந்தை இல்லாதவருக்கு தந்தையாக இருக்கின்றவன் யார்? ஒரு மக்களில் ஒருவருக்கு தந்தை இல்லைன்னா அவருக்கு தந்தையாக இருந்தவன் யாருன்னா ராஜராஜ சோழன். யாரு? ராஜராஜ சோழன் தான் தந்தை இல்லாதவருக்கு தந்தையாக இருந்தான். தாய் இல்லாதவருக்கு தாயாக இருந்தவன் யாருன்னா அவனும் யாரு தான்? ராஜராஜ சோழன் தான். மகன் இல்லாதவருக்கு மகனாக இருந்தவன் யாருன்னா அவனும் ராஜராஜ சோழன் தான். இந்த மாதிரி தந்தை இல்லாதவருக்கு தந்தையாகவும், தாய் இல்லாதவருக்கு தாயாகவும், மகன் இல்லாதவர்களுக்கு மகனாகவும் இருந்தவன் தான் ராஜராஜ சோழன் என்கிறது மெய்கீர்த்தி பாடல். அடுத்து இருபத்தி ஆறு, உலக உயிர்களுக்கு எல்லாம் உயிராக இருக்கின்றவன் யார்? தந்தைக்கு தந்தை இல்லாதவருக்கு தந்தையானான், தாய் இல்லாதவருக்கு தாயுமானவனானான், மகன் இல்லாதவருக்கு மகனுமானான். உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உயிராக இருந்தவன் யாருன்னா ராஜராஜ சோழன் என்று பாடுகிறது இந்த பாட்டு. ஓகேவா? இதெல்லாம் ஒரு பொறுத்துகவாவோ இல்லை வேற மாதிரியோ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இருபத்தி ஏழு, விழிபெற்ற பயனாகவும் மெய்பெற்ற அருளாகவும் மொழிபெற்ற பொருளாகவும் புகழ்பெற்ற நூலாகவும் திகழ்ந்தவன் யார்? இதுவும் ராஜராஜ சோழன் தான். அவன் எப்படி இருந்தானா, இந்த விழி பெற்றதுனால நம்மளுக்கு ஒரு பயன் கிடைச்சிருக்குல்ல, நல்ல அறிவை பெற்றதுனால நம்மளுக்கு ஒரு அருள் கிடைச்சிருக்குல்ல, மொழி பெற்றதுனால நம்மளுக்கு ஒரு பொருள் புரியுதுல, புகழ் பெற்றதுனால அது ஒரு நூலாகவும் திகழுதுல, அந்த மாதிரி ஆனவன் தான் யாரு? ராஜராஜ சோழன். ஓகேவா? அப்ப விழிக்கு வந்து பயன், இதை பொறுத்துகளையும் கேட்கலாம். மெய்க்கு வந்து அருள், மொழிக்கு வந்து பொருள், புகழுக்கு வந்து நூல். இப்ப ராஜராஜ சோழன் புகழ் அனைத்திற்கும் தலைவனானவன். புகழ் அனைத்திற்கும் தலைவனானவன் யார்? வேற யாரு? ராஜராஜ சோழன் தான். புகழ் அனைத்திற்கும் தலைவனானவன் என்று கூ புகழப்பட்டவன் யாருன்னா ராஜராஜ சோழன் தான். அடுத்து கடைசி கொஸ்டின், தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் என்ன அவன் என்ன பண்ணிருக்கிறான்? மேம்பட்ட நிர்வாகத்திறன் பெற்றிருந்தானா? இங்க நிர்வாகமா இருக்கு? இல்லை. மிகுந்த செல்வமுடையவன். இங்க செல்வத்தை பத்தி எந்த இடத்துலையும் பேசல. பண்பட்ட மனிதநேயம், மனிதநேயத்தை பத்தி இங்க பேசல. தந்தைக்கு தந்தையா இருந்திருக்கிறான். தந்தைக்கு தந்தையா இருக்கும்பொழுது என்ன இருக்கும்? நெறியோடு நின்று காவல் காப்பவன். தந்தைக்கு பதிலாக தந்தையாக நின்று காப்பாற்றினான். தாய்க்கு பதிலாக தாயாக நின்று காப்பாற்றினான். மகனுக்கு பதிலாக மகனாக நின்று காப்பாற்றினான். அப்ப ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஆப்ஷன் இ தான் ஆன்சர். இதோட நம்மளுக்கு பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்துல இயல் ஏழுல இருக்கக்கூடிய மெய்கீர்த்தி, இரண்டாம் ராஜராஜ சோழனை பற்றிய மெய்கீர்த்தியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கொஸ்டின்ஸும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சாக்கும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.